வெறும் ஆறே ஓவர்களில் இருநூறு ரன்களா? வெறித்தனமான கம்பேக்கை கொடுத்த தல தோனி, அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த பஞ்சாப் அணி. அதாவது இந்த வருட ஐபிஎல் தொடரில் இப்போது வரையிலும் கிட்டத்தட்ட முக்கால்வாசி போட்டிகள் முடிவடைந்து விட்டது. இன்னும் லீக் சுற்றுகளில் கால்வாசி போட்டிகளே மீதமிருக்கிறது. இந்த சூழலில்தான் நம்முடைய CSK அணி இந்த சீசனில் மிகவும் மோசமான பெர்ஃபார்மன்ஸையே வெளிப்படுத்தியும் வருகிறது. இது CSK ரசிகர்களுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தாலும் இப்போது வந்துள்ள செய்தி ஒன்று இழந்து போன மொத்த நம்பிக்கையையும் மீட்டு கொடுப்பது போல அமைந்துள்ளது. ஆமாங்க, நம்முடைய CSK அணி அடுத்ததாக பஞ்சாப் அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. இந்த போட்டியை முன்னிட்டு CSK அணி பல திட்டங்களை வகுத்துள்ளது. அதே போல இந்த போட்டிக்கு தயாராகும் வகையில் வெறித்தனமான பயிற்சி போட்டியிலும் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அப்படியாக சமீபத்தில் CSK அணி மேற்கொண்ட பயிற்சி ஆட்டம் ஒன்றில் நம்ம தல தோனி விஸ்வரூப கம்பேக் ஒன்றை கொடுத்திருக்கிறார். ஆமாங்க, ஒரு அணி சிறப்பாக பெர்ஃபார்மன்ஸ் செய்ய வேண்டுமென்றால் அந்த அணியின் கேப்டன் ஒரு சில போட்டிகளிலாவது சிறப்பாக விளையாடியிருக்க வேண்டும். ஆனால் இந்த சீசனை பொறுத்தவரையில் நம்ம CSK அணியில் நம்ம தல தோனி சொல்லும்படியாக சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தவில்லை. இதுவே CSK அணி ஒட்டுமொத்தமாக மோசமாக பெர்ஃபார்மன்ஸ் செய்வதற்கு வழிவகுத்தது. ஆனால் இனிமேல் அப்படி நடப்பதற்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா சமீபத்தில் நடந்த, அதாவது CSK அணிக்குள்ளாகவே நடந்த பயிற்சி ஆட்டம் ஒன்றில் நம்ம தல தோனி இதுவரை கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத அளவுக்கு உச்சக்கட்ட அதிரடியில் மிரட்டியிருக்கிறார். அதுவும் எந்த அளவுக்கு அதிரடி என்றால், நேற்றைய போட்டியில் குஜராத் அணியும் ராஜஸ்தான் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் வெறும் பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்சி என்ற சிறுவன் அதிரடியாக விளையாடி வெறும் முப்பத்தி ஐந்து பந்துகளில் சதத்தை எட்டியிருந்தார். ஆனால் CSK அணிக்குள் நடந்த இத்தகைய பயிற்சி ஆட்டத்தில் நம்ம தல தோனி வெறும் இருபத்தொம்போது பந்திலேயே சதத்தை எட்டியிருந்தார். அதுவும் நம்ம CSK அணிக்குள்ளாகவே இரண்டு அணிகளாக பிரிந்து விளையாடிய இந்த போட்டியில் பேட்டிங் செய்ய ஓப்பனிங்கில் களமிறங்கியிருந்தார் தோனி. அப்படி இறங்கிய தல தோனி முதல் ஆறு ஓவர்களான பவர் பிளே ஓவர்களுக்குள்ளாகவே சதத்தை எட்டிவிட்டார். இதனால் முதல் ஆறு ஓவர்களுக்குள்ளாகவே தல தோனியின் அணி கிட்டத்தட்ட இருநூறு ரன்களை நெருங்கியிருந்தது. மேலும் இதற்கு முன்பு நடைபெற்ற எத்தனையோ பயிற்சி போட்டிகளிலும் கூட முப்பது ரன்கள் கூட எடுப்பதற்கு தோனி திணறியிருந்தார். ஆகவே அப்படிப்பட்ட மனநிலையில் இருந்த தோனி இப்போது என்ன நினைத்தாரோ தெரியலங்க. திடீரென விஸ்வரூப கம்பேக் ஒன்றை இந்த அதிரடி மூலம் கொடுத்திருக்கிறார் தல தோனி. இதனால் கண்டிப்பாக பஞ்சாப் அணிக்கு எதிரான அடுத்த போட்டியில் CSK அணி வேற லெவலில் களமிறங்கும் என்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. ஆக மொத்தம் தோனியின் இந்த வெறித்தனமான கம்பேக் என்பது பஞ்சாப் அணிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, தல தோனியின் இந்த கம்பேக் என்பது இந்த வருட ஐபிஎல் சீசனில் CSK அணியை இனிமேல் பிளே ஆஃபுக்குள் கொண்டு செல்ல உதவுமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.